இலக்கியா இருந்துகிட்டு எந்த ஒரு விஷயத்தையும், அதாவது நம்ம ரேவதி தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாம இருக்கிறதுக்கான காரணம் எங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி அத்தையை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிடுவாரோ அப்படின்ற ஒரு பயம். அது மட்டும் இல்லாம ரேவதி அத்தையா இருந்துட்டு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க கௌதம், நான் சொல்றத தெளிவா கேட்டுக்கோங்க. இனிமே யார் நான் தான் உன்னோட அம்மா, நான் தான் உன்னோட அப்பான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாலுமே கூட அவங்க எல்லாருமே போலியானவங்க தான். இவங்க யாரு என்ன அப்படின்றத நான் என்ன கொஞ்ச நேரத்துல நிரூபிக்கிறேன். நீங்க வேடிக்கை மட்டும் பாருங்க கௌதம், வேற எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நினைக்காதீங்க. நானா சொல்ற வரைக்கும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே உங்க மனசுக்குள்ள இவங்க தான் என்னோட அம்மா, இவங்க தான் என்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிடவே நம்பிடாதீங்க. அவங்க எவ்வளோ ஆதாரம் தான் கொண்டு வரட்டும், எந்த ஆதாரம் கொண்டு வந்தாலுமே கூட நீங்க இதுல வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டா இருங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா உங்க அம்மா உன்னை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா இருந்துட்டு கான்ஃபிடென்ட்டா கொடுத்துட்டாங்க. இதுக்கு பதிலாக நம்ம ரேவதியை பத்தின உண்மையா சொல்லியிருந்தாலே நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளா இந்த விஷயத்தை முடிச்சிருப்பாரு. அதாவது ரேவதியை தேடி கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாரு. ஆனா அதை விட்டுட்டு நம்ம இலக்கியாவும் இந்த ஜானகி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வேலையை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம கூட்டிட்டு வெளியே போயிடுறாங்க. மறுபடியும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அசம்பிள் ஆயிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா கௌதம் நீ வந்துட்டியா, நம்ம போலாமா, நம்ம வீட்டுக்கு போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருந்துகிட்டு நம்ம கௌதம கூப்பிட ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம இலக்கியாவுக்கு பயங்கர கோவம். ஏன்னா இவங்களை யார் அமிச்சாங்க என்ன ஏது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. அதே சமயம் நம்ம இலக்கியா இருந்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க கௌதம், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போயிட்டு கிச்சன்ல இருந்து ஒரு கத்தியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வராங்க. என்ன கத்தியை வச்சு மிரட்ட போறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கும்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு கத்தியை வச்சு மிரட்டுறது மட்டும் இல்ல, நீங்க உண்மையா சொல்லல அப்படின்னா உங்களை கொலை பண்றது கூட நான் தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா இருந்துட்டு மாஸ் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. இந்த பூச்சாண்டி காட்டுற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. அது மட்டும் இல்லாம நீ என்ன பண்ணாலும் சரி, கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மகன், அதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போ அந்த பைரவி இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏ இலக்கியா என்ன பண்ணிட்டு இருக்க நீ, அவங்க தான் அவ்வளோ சொல்றாங்க, ஆனா அப்ப கூட நீ கேட்காம இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியும் பைரவியும் வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனா நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த ஒரு பிரச்சனையை இப்பவே முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே போராடுறது மட்டும் இல்லாம இப்போ அவங்க அதாவது அந்த லேடி இருக்காங்க இல்லையா, அவங்களோட கழுத்துல கத்திய வச்சுட்டு நீங்க சொல்லலை அப்படின்னா நான் கழுத்தை அறுத்துருவேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பயங்கரமா மிரட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பூச்சாண்டி தான் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இலக்கியா இருக்கிற கோவத்துக்கு பயங்கர கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த லேடி காதுல ஓதுறாங்க. என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, நீங்க 2 பேரும் கௌதம வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம வந்து பெத்தவங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா உங்கள யார் அனுப்பிச்சது, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உண்மையா சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எவ்ளோ பணம் குடுக்குறேன்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்களோ, அத விட பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் குடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன். ஆனா உண்மைய மட்டும் நீங்க இங்க சொல்லணும். அப்படின்ற மாரி வந்து சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இப்போ உண்மை எல்லாத்தையுமே சொல்ல வச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இலக்கியா கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி அவன் வந்திருக்கவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வாக்குமூலம் கொடுக்க வச்சுட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.